யாருக்கெல்லாம் குறட்டை சத்தம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த துளசி டிராப்பை வாங்கி குடிச்சிங்கன்னா குறட்டை சத்தம் கண்டிப்பாக குணமாகும். அப்படி இல்லாட்டி எனக்கு நீங்கள் மெசேஜோ இல்லை மெயிலோ அனுப்புங்க. ஏன்னா நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவருக்கு, அவருக்கு ஒரு பயங்கரமாக சளி இருந்தது, கொரட்டை சத்தமும் இருந்ததுன்னு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. அவங்க எப்பவுமே ரெகுலராக என்கிட்ட வந்து ஆர்சிஎம் பொருளாக வாங்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து அவங்களுக்கு இந்த துளசி டிராப்பை கொடுத்தேன். அவங்கள வந்து ஒரு ஒரு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு நாலு சொட்டு சுடு தண்ணியில், அவங்க எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்களோ, ஒரு பாத்திரத்தில் தண்ணி குடிப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு நாலு லிட்டர் தண்ணியில் நாலு சொட்டு இந்த இந்த துளசி ட்ராப்பை வந்து ஒரு ஃபோர் ட்ராப்ஸ் மட்டும் விட்டுட்டு நாள் முழுக்க அந்த தண்ணியை மட்டும்தான் குடிப்பாங்களாம். குடிச்சிட்டு ஒரே வாரத்தில் ஒரு மூணு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஏன்னா நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ வந்து என்கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க, என்னம்மா கொரட்டை சத்தம் எனக்கு வர்றதே கிடையாது, நான் நிம்மதியாக தூங்குறேன், எனக்கு கொரட்டை சத்தம் போயிடுச்சுன்னு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. சில பொருள்லாம் நான் வந்து சேல்ஸ் பண்ணுவேன், ஆனால் அதனுடைய பெனிஃபிட் என்னன்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட வாங்கினவங்களோட ஃபீட்பேக் வச்சு தான் நானே தெரிஞ்சுப்பேன். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்ம ஆர்சிஎம்ல இருக்கிற ஆலுவேரா க்ரீம் இருக்கு இல்லையா, அதை தேய்ச்சிக்கிட்டா கொசு கடிக்காது அப்படிங்கிறத ஒரு பொண்ணு சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சுது. அதே மாதிரி தான் இந்த துளசி ட்ராப்பை நாம யூஸ் பண்றதுனால கொரட்டை சத்தம் இருந்ததுன்னா அது கண்டிப்பா குணமாகும். இது வேற எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கோல்டு, காஃபு, ஃபீவர் எது இருந்தாலுமே நீங்க குடிக்கிற தண்ணியில கொஞ்சம் இந்த துளசி ட்ராப்பை போ போட்டுட்டு நீங்க குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து குணமாகும். இப்போ நீங்க ஒரு ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு போறீங்க, போற இப்போ பாருங்க ஒரு எத்தனை ட்ராப்ஸ்ன்னு இப்பயே த்ரீ ட்ராப்ஸ் போட்டுட்டேன். அப்போ அதுக்கு மேலே போடக்கூடாது. இது வந்து அதிகமாகவும் போடக்கூடாது, ஒரு ட்ராப் தான் போடணும். சின்ன பசங்களுக்கு தரீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ட்ராப்ஸ் போட்டுட்டு அதை ஒரு நாள் முழுக்க கொடுத்தா போதும். பெரியவங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராப் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் சின்ன பசங்க ஒரு பதினஞ்சு வயசு வரைக்குமே ஒரு ட்ராப்புக்கு மேலே ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. பெரியவங்கன்னா ரெண்டு மூணு ட்ராப் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஊருக்கெல்லாம் போறீங்க, பாருங்க இதில் வந்து ஒரு த்ரீ ட்ராப்ஸ் போட்டிருக்கேன். சுடு தண்ணி இதில் ஊற்றணும். ஒரு இது சின்னதுன்றதுனால பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்குது, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ட்ராப்ஸ் போட்டுக்கலாம். நாலு லிட்டர் தண்ணி எடுத்தீங்கன்னா ஃபோர் ட்ராப்ஸ் போட்டு பெரியவங்க குடிச்சுக்கலாம், சின்ன பசங்களும் குடிச்சுக்கலாம். அப்போ வந்து இப்போ நீங்கள் வெளியூர்லாம் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி மாற்றி குடிச்சா உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னா துளசி ட்ராப்பை கொண்டு போங்க. நீங்கள் குடிக்கிற தண்ணியில் சும்மா லைட்டாக ஒரு ட்ராப்ஸ் போட்டுட்டு அப்புறமா அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்காது. அதே பாருங்க ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு, நல்லா ஸ்மெல்லும் வருது, வருதுல்ல, ஊற்றினோடனே ஸ்மெல் வருதுச்சுல. ஓகே, அதே மாதிரி.